இது வடகிழக்கு பருவமழையின் இரண்டு நாள் கோரதாண்டவம் மட்டுமே, இன்னும் இருக்கிறது. ஆகையால் உடைமைகளை அனைத்தையும் மேடு பகுதியை நோக்கி அள்ளி கொண்டு செல்கிறோம். ஆடு மாடு இல்லாதவன் அடமழைக்கு ராஜா, பொண்டாட்டி புள்ள இல்லாதவன் பஞ்ச பஞ்சத்துக்கு ராஜா என்று கீதாரிகளின் வாழ்வியலில் வாழ்வியலில் ஒரு பழமொழி உண்டு.
பூரா பூரா கிணறுல உள்ள வலை மாதிரி
அது நாம் அனுபவிக்கும் பொழுதுதான் புரிகிறது.
ஒன்று நனைஞ்சு
ஆகையால் மழைக்காலங்களை எதிர்கொள்வதற்காக, ஆடுகள் சேதாரமின்றி தவிர்ப்பதற்காக அதற்காக கூடாரம் ஒன்று அமைக்கின்றோம்.
கம்பு எல்லாம் தெரியும்.
இனி ஆறு மாதங்கள் இந்த உடமரமும் பனை மரங்களும் தான் எங்களின் உறவுகள். காணொளியை முழுமையாக பாருங்கள், பயனுள்ளதாக இருக்கும்.
குளத்தை பூரா கூட்டு தள்ளு கூட்டு தள்ளு. காலையிலேருந்து அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு வந்து இந்த வேலை பூரா பார்த்துருக்கு. அம்புட்டும் வெட்டி சவட்டி வச்சுட்டு போயிட்டாங்க. அம்புட்டும் வெள்ளாட்டுக்காரங்க அம்புட்டையும் அறுத்து இழுத்து கீசர் போட்டு இழுக்கணும்னா நிறைய ஊற்றி ஒடிஞ்சு வச்சு.
பாயில அந்த இது விழுகாது.
நேற்று வந்து பார்த்தீங்களா நீ முள் எப்படி நீ நிற்கிறதோட கிடந்துச்சு.
சரி, இப்போ என்ன ரெண்டு பேரும் சண்டை விட்டுக்கிட்டேன்?
கிடக்கு முள் அறுத்து கிடக்கு.
அதை நம்ம அறுத்ததோட அந்த சத்தாவை வெட்டி அறுக்க வேண்டியானே.
ஆ பிடிச்சி
பாய் தானே விழுகுது,
அப்பா அப்பா இன்ஜினியர் சொல்கிறத செய்யுங்க. இன்ஜினியர் மேப் போட்டு கொடுத்துட்டார்.
பாய் தானே விழுகுது, பாயில தான் முள்ளு விழுகுது. அந்த பாயில த காய் ஊரா இலை ஊரா கொட்டுதுல.
அது பாயில் அறுத்துக்கிறோம் அறுத்துக்கிறோம்.
சரி சரி சரி.
பெருங்கொண்ட முள்ளை வெட்டியாச்சு.
வேலை பார்த்தாலும் வேலையை உருப்படியா பார்க்கணும்.
இந்தா இது எதுக்கும் தேவைப்படுமா?
ம்
சொல்லி வச்சு பார்த்தாலும்
அருமையான கம்பு.
இதுக்கு ஆமாம் வைங்க, சைடில் ஒண்டிக்கிறோம்.
ஊண்டி அந்த ஊண்டி அந்த பக்கம் இழுத்து கட்டிக்கலாம்.
ம்
இருக்கட்டும். கீசர் இருந்தால் தான் இழுக்கலாம். தள்ள
தம்பி அஞ்சு கம்பு போதுமா?
ம் போதும்.
ஊட ஊட
ஊடையும் அஞ்சு கம்பு நாலு கம்பு தானே வரும். அப்பா அஞ்சு கம்பு இருக்கட்டும், எக்ஸ்ட்ரா தார்பாய் வாங்கினோம்னு வச்சுக்கோங்களேன், கணக்கில் போட்டுக்கிறோம்.
அஞ்சு கம்பு போட்டால் தான் அது வந்து சாய்க்காது, காற்று அடிக்கும், உனக்கு தெரியாது.
கோயிலுக்கு சொல்லியிருக்காங்க.
ஆமாம்,
இந்த கம்பு கிடக்கு, இந்த கம்பு கிடக்கு.
ஆடு கிடக்குல என் தன்னால ஒன்னையும் ஆந்தனு போ, ஆட்டுக்கிட்ட போ, குட்டியை திருப்பிடுவாங்க யாரு. போ, இங்க என்ன உனக்கு வேலை?
அது தூக்கிட்டு போடு, தூக்கிட்டு போனா
போ ஆட்டுக்கிட்ட போ, சோறு இல்லை உனக்கு, ஓடு
அது கிடக்கிறத பாருங்க.
கருவே உனக்கு சோறு உங்கள் அம்மாட்ட போப்போம், சோறு தர மாட்டேன் உனக்கு.
போ. ஒன்னே ஆத்துல தண்ணி நீ திங்கிறத வச்சுட்டு வேலை இருக்க, ஓடு ஓடு ஓடு. நம்ம ஆட்டை தூக்கிட்டு போயிடுவாங்கடா, ஓடுறா.
இரு, ஆடிட்டு போ போ, ஆடிக்கிட்ட போ, குண்டியை குண்டியை ஆடிக்கிட்டு அங்கே போல என்ன அவட்ட போ.
ஆமா.
முள் அதிகமாக இருக்குமா?
முள்ளு சரியான முள்ளுப்பா. நீ போய் செருப்படுத்து வாப்பா. அந்த முள்ளு கெட்டவே முள்ளுப்பா. ஓடுப்பா, அம்மாசி நேரம். காலில் செருப்படுத்து போட்டுக்க.
என்ன இவ்வளோ உடங்காய் கிடக்கு? கூத்து எல்லாத்தையும் ஆடு வந்துச்சுன்னா ஒன்று விடாது. இப்போ
முள்ளு சரியான முள்ளு, இத்து போய் நிற்கிது முள்ளு.
சூப்பர்வைசர் அவர் எப்படி வேலை நடக்குன்னு பார்த்துட்டு இருக்காப்புல சூப்பர்வைசர். அம்மா சூப்பர்வைசர் அவர்.
ம் உங்களுக்கு
ரெண்டு பேரும் போய் ஆட்டை பற்றிட்டுவோம். வா எந்திரி, வா போவோம் வா. அப்படியா? நான் போய் வலையை அவுக்குறேன், நீ இங்கே உள்ள வேலையை பாருங்க. ஆ
அவர் அவர் போய் அவரு ஆட்டை பற்றியாருண்ணா இங்கே விட்டு தான் அப்புறம் ஒன்று ஒன்றா கொண்டாடணும். இதுக்குள்ள விட்டோம்னா ஆடு பாரு.
பாருங்க, ஆடு எல்லாம் போயிடுச்சு. வலையை ஊற்றோன்னா ஆடு எல்லாம் கிளம்பிருச்சு. இங்கே ஒரு குட்டி மட்டும் படுத்து கிடக்கு. எல்லாம் தூக்கம் இருக்கு. எழுப்போம் என்ன ஒன்று. ஓய் என்னப்பா கண்ணே முழிக்க முடியல அவருக்கு. ஆத்தாடி. ஓய் அம்மா நல்லா நீட்டாக சுத்தம் பண்ணிட்டியே. போய் உடங்காய் பறக்கிறேன் அந்த ஆட்டுக்கு. எவ்வளோ காய் கொட்டி கிடக்கு. கொஞ்சோண்டு பறக்க வச்சுருக்கேன்.
வா. ஆமாம்,
ஏய் போ, அதை சாப்பிடுங்க. வா, அவன் கவட்டத்தில் மோல.
தின்னு தின்னடி கொட்டி விடணும்.
அந்த குழி அந்த குழி அந்த தாவப்புறான் தான் தாவப்புறான் வேலை பார்க்குற நம்ம நம்பர் எல்லாம் இந்த அளவுக்கு மண்ணை உதத்தணும்.
இந்த மண்ணை வளர்த்து மேலே ஓட்டமாக வைக்கிறமே. வண்டி பண்ண தர காஞ்சு.
இந்த கை வருதுல, ஆ அதோட இன்னும் கீழே விடுங்க, இன்னும் இன்னும் கீழே விடுங்க. ஆ அதான் அதான் அவ்வளோதான். இன்னும் கீழே விட்டுனா தேவை. ஏன்னா கொசுவோட படையில வெட்டி இருந்துச்சுன்னா உங்களை விட்டீங்கன்னா தேவை.
இது தட்டா தட்டாது கீழே.
இப்போ என்னாச்சுன்னா, நம்ம தார்ப்பாய் அடிக்கிற இடத்துலையே மேலே சரியான அட்டசலாக இருக்குது. பக்கத்தில் காற்று அடிச்சுன்னா ஓலை சடா சடான்னு அந்த பாயில் தான் விழுகும். அதனால் முதல்ல ஓலையை அப்பா வந்து இழுத்துக்கிட்டு இருக்காப்புல. எவ்வளோ ஓலை இதை பூரா சுத்தம் பண்ணணும். இது ஃபுல்லாக உடமரமும் முள்ளும் அது இதுமாக இருந்துச்சு. பூரா சுத்தம் பண்ணியாச்சு. சுத்தம் பண்ணி இப்போ தான் அடுத்த ப்ராசஸ் நடந்துகிட்ருக்கு. இது பூரா நேற்று கட்டி வச்சது. நேற்று கட்டிட்டு போயிட்டோம். இப்போ இன்றைக்கி அடுத்த நாள் இது மேலே தார்ப்பாயை போட்டு இழுத்து கட்டணும் சுற்றி ஆட்டுக்கு. நல்ல வேளை இன்றைக்கி மழை கொஞ்சம் விரிச்சிருக்கு. அதனால் இந்த வேலையை இன்றைக்கி பார்த்துடணும்.
ஓகே, ஒரு வழியாக எல்லா காடும் தார்ப்பாய் கட்டியாச்சு. கம்பியை வச்சு இழுத்து ஃபுல்லாக ஒரு ஒரு பட்டனுக்கும் ஒரு ஒரு கம்பி வச்சு இழுத்து கட்டியாச்சு. அப்போ தான் காற்று சரியான காற்று அடிக்குது, அப்போ தான் ஆடாமல் இருக்கும். வந்துட்டு அப்பா வளையம் கட்ட ஆரம்பிச்சிட்டாரு.
அப்படியே ஃபுல்லாக கட்டணும். ஃபுல்லாக கட்டினா தான் ஆட்டை உள்ளே பற்றி விட முடியும். அவ்வளோதாங்க, வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு. ஒரு வழியாக கம்பு ஊண்டி கம்பி அடித்து தார்ப்பாயும் இழுத்து கட்டியாச்சு, வலையும் அடித்தாச்சு.
இந்த கம்பெனி கொஞ்சம் இறக்கணும், இறக்கணும் அது மாதிரி.
இனி என்ன, மழை பெஞ்சா ஆட்டை உள்ளே பற்றி விட்டு பற்றி விட்றது தான் வேலை. இன்னொரு ஒரு வேலை, முக்கியமான ஒரு வேலை பாக்கி இருக்குது. அது என்னென்னா கொசு வலை போடுறது அப்படின்னு அடுத்த காணொலியில் பார்ப்போம் காணொலியில் பார்ப்போம். நமக்கு மாதிரி தாங்க மழை காலத்தில் ஆட்டுக்கு வந்து ரொம்ப கொசு கடிக்கும். அதனால் வந்து கொசு வலை போட்டுருவோம். அடுத்த காணொலியில் பார்ப்போம் எப்படி கொசு வலை போடுறதுன்னு.